இறைவனின் குரலை கேட்க ஒவ்வொரு நாளும் 10 நிமிடம் மௌனத்தில் இருப்போம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருவையோடு இணைந்து பொது காலத்தின் மூன்றாம் வாரத்திலே செவ்வாய்க்கிழமையிலே கடவுளுடைய குரலை இறை வார்த்தைக்கு செவிமடுக்க நாம் ஒவ்வொரு நாளும் 10 நிமிடம் மௌனமாக நம்முடைய வாழ்வை இரவு தூங்க போவதற்கு முன்பு சற்று அலசி பார்ப்போம். இன்றைய மார்க் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 31 முதல் 35 வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து, யார் உண்மையிலேயே சகோதர சகோதரிகள், யார் என்னுடைய தாய் என்று கேள்வியினை எழுப்பி, யார் யாரெல்லாம் கடவுளுடைய குரலுக்கு செவிமடுக்கிறார்களோ, இறை வார்த்தையை வாழ்வாக்கி கடவுளுடைய திருவுளத்துக்கு ஏற்ப தன்னுடைய வாழ்வை அமைத்து கொள்கிறார்களோ அவர்களை உண்மையிலேயே என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் என்னுடைய நண்பர்களும் ஆவார் என்பதை ஆண்டவர் இந்த இறை வார்த்தையின் வழியாக நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். சிறப்பாக விவிலியத்திலே பழைய ஏற்பாட்டிலே கடவுளுடைய குரலுக்கு சரியாக செவிமடுத்த ஒருவர் நோவா. இவர் தன்னுடைய வாழ்விலே கடவுள் ஒரு பெட்டகத்தை செய்ய சொல்கின்றார். அந்த காலத்திலே அங்கே மழையே இல்லாமல் இருந்த அந்த நேரத்திலே பலரும் நோவாவை கேவலமாக சொன்னார்கள். அவர் கடவுள் மீது நம்பிக்கையற்றவர்களாக இருந்தார்கள். ஆனால் நோவா கடவுள் மீது முழு நம்பிக்கை கொண்டவராக, கடவுள் சொன்ன கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவராக, குரலை கேட்டு அவர் என்ன செய்கின்றார், ஒரு பெட்டகத்தை செய்து அந்த பெட்டகத்திற்குள்ளே எல்லா உயிரினங்களையும் அவர் வைத்து அதன் வழியாக இந்த உலகத்திலே புதிய இனம் தோன்றுவதற்கு ஒரு மிகப்பெரிய முன் உதாரணமாக இருந்தது நோவா கடவுளுடைய குரலை கேட்டதினாலும் செவிமடுத்ததாலும். அதே போலத்தான் இன்னும் சிறப்பாக ரூத்து உடைய வாழ்வை பார்க்கின்ற பொழுது அவர் ஒரு மோவாபிய இனத்தை சார்ந்த பிற இனத்தை சார்ந்த ஒரு பெண்மணியாக இருக்கிறார். இவ்வாறு பிற இனத்தை சார்ந்த ஒரு பெண்மணி கடவுளுடைய குரலுக்கு செவிமடுத்ததன் வழியாக அவர் தன்னுடைய மாமியார் இறந்த பிறகு அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இதோ நான் உன் கடவுள் என்னுடைய கடவுள், இதோ நான் உன் மருமகள் என்னுடைய தாயாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய மாமியாரை சொந்த தாயாக ஏற்றுக்கொண்டு அந்த இறைவனிடத்தில் அடைக்கலம் புகக்கூடியவராக இருக்கின்றார். இதன் வழியாக ரூத்து ஒரு பிற இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கடவுளுடைய குரலுக்கு செவிமடுத்ததன் வழியாக அவர் இறைவனுடைய குடும்பத்திலே ஒரு உறுப்பினராக மாறுகின்றார். அதே போல தான் இன்னும் சிறப்பாக பார்க்கின்ற பொழுது முக்கியமாக தானியேல் புத்தகத்திலே சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத்நேகோ இந்த மூன்று மனிதர்களுமே கடவுளுடைய குரலுக்கு செவிமடுத்தவர்களாக இருந்தார்கள். அரசர் அவர்கள் மூவரையும் நோக்கி, நீங்கள் இந்த சிலையை வணங்க வேண்டும், இந்த சிலையை வணங்கவில்லை என்று சொன்னால் நெருப்பிலே உங்களை எரித்து கொல்வேன் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே எங்களுடைய கடவுள் எங்களை காப்பாற்றுவார், ஒருவேளை அவ்வாறு காப்பாற்றாமல் இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் இந்த சிலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லி கடவுளுடைய குரலுக்கு செவிமடுத்தார்கள். அவ்வாறு செவிமடுத்ததன் காரணமாக நெருப்பிலே அவர்களை எரிய வைத்தாலும் நெருப்பு அவர்களை தீண்டவில்லை என்பதை நாம் இறை வார்த்தையின் வழியாக படிக்கின்றோம். அதை போலத்தான் இன்றைக்கு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே இறை வார்த்தைக்கு செவிமடுக்காமல் மனிதனுடைய மூளையானது எதற்கு அடிமையாகி இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, இன்றைய மனித மூளை இறை வார்த்தையின் மெல்லிய அமைதியான குரலை விட மிக வேகமான மற்றும் அதிக தூண்டுதலை தரும் விஷயங்களுக்கு அடிமையாகி இருக்கிறது. நரம்பியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இதை பார்க்கின்ற பொழுது டோபமைன் தூண்டுதல் என்று ஒன்று இருக்கிறது. மனித மூளை மகிழ்ச்சி தரும் ஹார்மோன் என்று அழைக்கப்படும் டோபமைனை அதிகம் சுரக்கும் விஷயங்களை நாடுகிறது. இதனால் மனிதன் சமூக வலைத்தளங்களில் லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் ஷார்ட் வீடியோக்கள் மூளைக்கு உடனடி திருப்தியை தரக்கூடியதாக இருக்கின்றன. இறைவார்த்தை தியானிப்பது ஆழ்ந்த அமைதியை தரும். ஆனால் அது மெதுவான செயல்முறை. உடனடி இன்பத்தை தேடும் மூளை இறை வார்த்தையை விட திரை சார்ந்த விஷயங்களுக்கு அடிமையாகிறது. இரண்டாவதாக பரபரப்பு செய்திகள், ஃபியர் அண்ட் அன்சைட்டின்னு சொல்லுவார்கள். மூளையில் உள்ள அமிக்டாலா என்ற பகுதி பயத்தையும் ஆபத்தையும் கண்காணிக்கும். இன்றைய ஊடகங்கள் மனித மூளையை எப்போதும் ஒருவித பதற்றத்திலேயே வைத்துள்ளன. எதிர்மறை செய்திகளை செய்தித்தாளிலோ ஊடகத்தின் வழியாகவோ நாம் கேட்கின்ற பொழுது போர், அரசியல் மோதல்கள் மற்றும் குற்றச் செய்திகளை கேட்பதில் மூளை ஒருவித விழிப்பு நிலை அடிமைத்தனத்திற்கு ஆளாகிறது. இது இறை வார்த்தை தரும் அமைதியை ஏற்க மூளையை அனுமதிப்பதில்லை. மூன்றாவதாக நுகர்வோர் கலாச்சாரம், கன்சியூமரிசம் என்று சொல்லுவார்கள். இன்னும் வேண்டும் என்ற பேராசைக்கு மூளை அடிமையாகிறது. விளம்பரங்கள் மற்றும் சந்தைப்படுத்துதல் மூலம் நீ இது இருந்தால்தான் மகிழ்ச்சியாக இருப்பாய் என்ற பொய்களை மூளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. உன்னிடம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியாய் இரு என்ற இறை வார்த்தையை விட வாங்கு அனுபவி என்ற உலக குரலுக்கு மூளை அடிமையாகிவிட்டது. நான்காவதாக ஒப்பீடு மற்றும் பொறாமை, அதாவது சோசியல் கம்பேரிசன் என்று சொல்லுவார்கள். மற்றவர்களின் வாழ்க்கை எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்பதை பார்ப்பதிலேயே மூளை அதிக நேரத்தை செலவிடுகிறது. இதனால் கடவுள் எனக்கு செய்த நன்மைகள் என்ன என்று சிந்திக்கும் ஆற்றலை இழந்து மற்றவர்களுக்கு இருப்பது எனக்கு இல்லையே என்ற ஏக்கத்தில் மூளை தேங்கி விடுகிறது. எனவே மூளை இறை வார்த்தையிலே கடவுளுடைய குரலுக்கு செவி மடுப்பதை விட இந்த உலக நாட்டங்களிலே உலக செயல்களுக்கு தன்னை அடிமைப்படுத்தக்கூடிய மூளையாக மனிதனுடைய மனநிலை மாறிக்கொண்டிருப்பதை இன்றைய நவீன உலக ஊடகங்கள் நமக்கு தெரிவிப்பதாக அமைந்திருக்கிறது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய மனித மூளை இந்த உலகம் தரக்கூடிய சமூக ஊடகங்களுக்கும் சமூக திரை சார்ந்த விஷயங்களுக்கும் அடிமையாகி மனிதன் உடல் அளவில் பாதிக்கப்பட்டு மனதளவில் பாதிக்கப்பட்டு எந்தவித பணியும் செய்ய முடியாமல், குடும்பத்தை சரியாக கவனிக்க முடியாமல், குடும்பத்தில் வரக்கூடிய போராட்டங்களை சந்திக்க முடியாமல், குடும்பத்திலே அன்றாடம் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுகொள்ள முடியாமல் மனிதன் சிக்கி சின்னா பின்னம் ஆகியிருக்கக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் இன்றைய இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னதமான பாடம், மகனே மகளே, ஒவ்வொரு நாளும் நீ எப்படிப்பட்ட வேலையிலோ எந்த ஒரு பணியில் இருந்தாலும் ஒரு 10 நிமிடம் எந்தவித சிந்தனையும் இல்லாமல் எதையும் பற்றி நீ நினைக்காமல் அமைதியாக தூங்குவதற்கு முன்பு 10 நிமிடம் அமைதியாக இருந்து அதன் பிறகு நீ உன்னுடைய பணியை செய்கின்ற பொழுது உன்னுடைய உடலுக்கும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், உன்னுடைய குடும்பத்திற்கும் சமாதானம் கிடைக்கும் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அதற்கு நாம் அந்த நேரத்திலே அந்த 10 நிமிடத்தை செலவிடுகின்ற பொழுது கடவுளுடைய விழிப்புணர்வு, கடவுளுடைய குரலை நமக்கு கேட்க முடியும். ஏனென்றால் கடவுள் எலியா இறைவாக்கினருக்கு அந்த மெல்லிய குரலிலே அமைதியான சூழ்நிலை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். எனவே உண்மையிலேயே நாம் கடவுளுடைய குரலுக்கு செவிமடுக்க வேண்டும், இறை வார்த்தைக்கு ஏற்ப நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் 10 நிமிடம் மௌனத்திலே அமைதியாக இருந்து எதை பற்றியும் சிந்திக்காமல் அப்படியே நீங்கள் அமைதியாக இருந்தாலே உடல் நோயும் மனநோயும் எல்லா துன்பங்களையும் தாண்டி நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு இறை வார்த்தை ஏற்ப, கடவுளுடைய குரலுக்கு ஏற்ப உங்களுடைய வாழ்க்கை அமைக்க முடியும்.
My children, love one another as I have But how, Lord? Forgive, and you will be forgiven.
இதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளில் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.